ஏங்க, எனக்கு சுகர் இல்லையா? யார் சொன்னா? டாக்டரா நர்ஸா அப்படின்னு என்னோட ஹஸ்பண்ட் கேட்டாரு. நான் சொன்னேன், ரேஷன் கடையிலண்டா. என்னோட புருஷர் ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டாருங்க. அழகில்லாத ஆண்களை இறைவன் இன்னும் படைக்கவில்லை, உனக்கு தெரியுமான்னு. நான் சொன்னேன், அதான் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கிற உங்க கையில என்ன புடிச்சு கொடுத்துட்டாங்க. பரவாயில்லங்க, இப்ப மட்டும் எப்படி இந்த அறிவு உங்களுக்கு வந்துச்சு? அடியே கிறுக்கி, அது ரசனையில்லா கண்களை தான் சில பெண்களுக்கு கடவுள் படைத்து விட்டாண்டே மண்டு. ஓ, அப்படியா விஷயம்? ஏங்கா, எனக்காக ஒன்னு பண்ணுவீங்களா? என்னடி குந்தாணி சொல்லுன்னு கேட்டார் என்னோட புருஷன். நாட்ல கலப்படம் இல்லாத ஒரே பொருள் மின்சாரம்தான். புருஷன் கேட்க நான் சொன்னேன், ஒரே ஒரு தடவை சந்தேகம் இருந்தா நக்கி பாருங்க. சரி நக்குறேன், நக்கி செத்துறேன், நீ சந்தோஷமா இரு. ஏங்க, நீங்க எப்படி என்னை விட்டுட்டு சந்தோஷமா இருப்பீங்க? சந்தோஷம்னு நினைச்சுதாண்டி கல்யாணம் பண்ணுனேன். ஆனா சந்தேகம் மட்டும்தான் இருக்கு, இவ என்னோட பொண்டாட்டி தானுன்னு. நாட்டுல வேற mixer mamama அதிக ஆகுறானுங்க, அதுல நம்மளையும் சேர்த்துருவானோன்னு பேசாம போய் கறி குழம்பு வையி, இல்ல உங்க ஆத்தா வீட்டுக்கு அடிச்சு பத்திருவேன்னு சொல்லிட்டாரு. ஏங்க நீங்க சொல்லுங்க, நாட்டுல mixer mamama யாருன்னு தெரியுமா? தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.